வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IPL cricket match நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? கிட்டத்தட்ட ஒரு 70 நாளா நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த மேட்ச் வந்து இறுதி கட்டத்துக்கு வந்திருக்குது. இந்த மேட்ச்ல இப்போ ஒரு 4 மேட்ச் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஃபர்ஸ்ட் குவாலிஃபைடு மேட்ச், அடுத்தது வந்து எலிமினேட்டர் ரவுண்டு, அடுத்தது வந்து செகண்ட் குவாலிஃபைடு, அடுத்தது வந்து ஃபைனல் மேட்ச். இந்த இப்போ நம்ம பார்க்க போற வீடியோவில் எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் குவாலிஃபைடு ரவுண்ட்ல யார் விளையாட போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத் vs சென்னை விளையாட போறாங்க. இதுல வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்காக நம்ம கரூர்ல இருந்து திரு மாதவன் ஐயர் சார் அவங்க வந்து வந்திருக்காங்க. சார் வாங்க சார், உங்களை வரவேற்கிறோம் ஜோதிட உலகம் யூடியூப் சேனலுக்கு.
வணக்கம்மா.
நம்ம சார் வந்து பாத்தீங்க அப்படின்னா கரூர் மாவட்ட கிரிக்கெட் அசோசியேஷன்ல கிட்டத்தட்ட 10 வருஷமா அம்பையரா வந்து இருந்திருக்கிறாரு. இந்த ஃபர்ஸ்ட் குவாலிஃபைடு மேட்ச்ல வந்து எந்த அணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாமக்கோல் பிரசன்னம் போட்டு ஐயா வந்து அதற்கான கணிப்புகளை சொல்றதுக்கு வந்திருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் குவாலிஃபைடு மேட்ச்ல குஜராத் அணி ஜெயிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேள்வியா கேட்டிருக்கிறோம். அதுக்கு ஐயா வந்து ஜாமக்கோல் போட்டு பார்த்துட்டு என்ன மாதிரி யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத பத்தி இப்ப நமக்கு விளக்கமா சொல்ல போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
வணக்கங்க. இந்த ஜோதிட உலகத்தினுடைய யூடியூப் சேனல் திருமதி மல்லிகா மேடம் அவர்களுக்கு என்னோட பணிவான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டது என்னங்க, இந்த பிரசனம் போட்டு நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் அவர்கிட்ட சரின்னு சொல்லிட்டு இதுக்கான பிரசனம் போட்டிருக்கேன். நான் வந்து கரூர் மாவட்ட கிரிக்கெட் அசோசியேஷனில் வந்து ஒரு 10 ஆண்டுகள் வந்து கிரிக்கெட் மேட்ச் அம்பையர்லாம் பண்ணியிருக்கேன் நான். அது ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் தற்சமயம் வந்து ஜோதிடம் கற்றுக்கொண்டு இந்த பிரசனங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு கற்றுட்ருக்கேன். அது போல் ஜாமக்குள் பிரசனத்தில் வந்து நான் கொஞ்சம் சில பிரசனங்கள் போடும்போது சரியான முறையில் எனக்கு வந்து பிரசனங்கள் வருவோமோ அதை வச்சுட்டு அவங்க வந்து நீங்கள் சொல்லணும்னு சொன்னாங்க. சரி நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இந்த ஜாமக்கோள் பிரசனம் போடுறதுல வந்து சில ரிசல்ட்டுகள் சொல்லியிருக்கேன். இது வந்து எங்களோட ஜோதிட ஆய்வுக்காகத்தான் நாங்கள் போட்டிருக்கோமே ஒழிய இதை வந்து மற்றவர்கள் வந்து இதை பெட் கட்டி போகணும் வரணும் அப்படிங்கிற இதை வந்து நீங்கள் யாரும் பயன்படுத்த வேண்டாம். அதை பயன்படுத்தி தங்களுக்கு எதாவது ஏற்பட்டால் அதற்கு வந்து திரு மல்லிகா மேடம் இந்த யூடியூப் சேனல் உரிமையாளர் அவங்களும் இதை சொன்ன நானும் எங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது என்பதை முதலாக தங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஜோதிடத்திற்காக ஆய்வுக்காக போடப்பட்ட பிரசனம் என்பதை தங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நான் பிறகு வீடியோக்குள்ளே செல்வோம். இன்றைக்கி காலையில் அவன் கேட்டுக்கொண்ட ஜனங்க ஒரு 10:43க்கு வந்து ஒரு ஜோதிட பிரசனம் போட்டேன். ஜாமக்கோள் பிரசனம்னு பேர். இது பிரசனங்களில் பல வகையான பிரசனங்கள்லாம் இருக்குது. இதில் ஜாமக்கோள் பிரசனம் அப்படிங்கிறது என்ன வந்து காணாமல் போனதோ தொலைந்து போனதோ, சில சில விஷயங்கள் யார் நம்மளை பார்க்க வராங்க, எவ்வளோ நம்மகிட்ட இருக்குது, என்ன ஏதுங்கிறது அனைத்து விஷயங்களையும் ஜோதிட ஜாதகம் இல்லாமல் இந்த பிரசனம் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதில் வந்து இந்த விளையாட்டு பிரசனத்துக்கும் போக முடியும். அது பிரகாரம் இந்த ஜாமக்கோள் பிரசனத்தை வந்து இன்று காலையில் அவன் கேட்டுக்கொண்டு காலையில் 10:43க்கு ஒரு பிரசனம் போட்டேன். அது பிரசனம் போட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதக கட்டத்தை உங்களுக்கு நான் யூடியூப் சேனலில் நான் கொடுத்துருக்கேன். அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உதயம் அப்படிங்கிறது கன்னியில் உதயம் விழுந்திருக்கு, ஆருடம் அப்படிங்கிறது தனுசில் விழுந்திருக்கு, கவிப்புங்கிறது மகரத்தில் விழுந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு இந்த ஜாமக்கோள் பிரச்சனை முக்கியமான காரணிகளாக வரக்கூடியது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிவட்டம் உள்கட்டம் அப்படிங்கிறது சில ஜோதிட சூட்சுமம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனால் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து மந்தன் அப்படின்னு சனி பகவான் வந்து மீனத்தில் இருக்கார். அடுத்து கவிப்பில் வந்து மதி இருக்காங்க. அடுத்தது மதி அப்படி சந்திரன், பாம்பு வந்து ஆருடத்தில் இருக்குது. அடுத்து வந்து கதிர் சூரியன் வந்து துலாத்தில் இருக்குது. உதயத்தில் வந்து செவ்வாய் இருக்குது. அடுத்தது வந்து கடகத்தில் வந்து பொன் குரு இருக்குது. மிதனத்தில் புதன் இருக்குது. மேஷத்தில் வந்து புகருங்கிற சுக்கிரன் இருக்குது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டம் விட்டு ஒரு கட்டம் தான் வந்து கிரகங்கள் அமையிருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் சிர ராசியில் வந்து கிரகங்கள் ஜாமக்கோள் கிரகங்கள் வந்து உட்காராது. இது ஜாமக்கோள் தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை அறிஞ்சவங்களுக்கோ தெரியும். இதில் வந்து சில சூட்சுமங்களுக்கு இதை வந்து சொல்கிறது. இது இன்றைய கோச்சாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய கோச்சார பிரகடனம் பார்க்கும்பொழுது ரிஷபத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்குது, சுக்கிரன் வந்து மிதுனத்தில் இருக்குது, கடகத்தில் செவ்வாய் இருக்குது, கன்னியில் மாந்தி இருக்குது, துலாத்தில் கேது இருக்குது, கும்பத்தில் சனி இருக்குது, மேஷத்தில் புதன் குரு ராகு இருக்குது. இந்த கிரகங்கள் வந்து இன்றைய கோச்சாரங்கள் இருக்குது. இதை வைத்துக்கொண்டு இன்றைய நாம் வந்து யார் ஜெயிப்பாங்க என்ன ஏதுங்கிற விவரத்தை நம்ம சொல்லலாம். இதுதான் ஜாமக்கோள் பிரசனங்கிறது வருது. இது 23ஆம் தேதி இன்னைக்கு நடைபெற ஆட்டம். இதில் வந்து முதல் குவாலிஃபைடு ஆட்டம்னு சொல்கிறது. இது வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட 70 நாட்களாக விளையாடி கொண்டிருக்கிற IPL ஆட்டம் வந்து கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நெருங்கி வந்துருது. இந்த 4 ஆட்டம் தான் வந்து முக்கியமான ஆட்டங்கள். இதில் வந்து குஜராத்தும் சென்னையும் ஏற்கனவே வந்து அவங்க இந்த ஆட்டத்தை விளையாடி முடிச்சுட்டு ஃபைனலுக்கு வந்துட்டாங்க. ஃபைனலினுடைய முதற்கட்டத்துக்கு வந்துட்டாங்க. அது பிரகாரம் பார்த்தோன்னா இன்றைக்கி குஜராத்தும் சென்னையும் விளையாட இருக்கிறாங்க. அது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் சென்னையில் நடக்கிறதுக்கு இருக்குது. அந்த மேட்சில் வந்து குஜராத் ஜெயிக்குமா அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க. இதில் குஜராத் ஜெயிக்குமா என்ன ஏதுங்கிற விவரத்தை நாம் இதை வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, குஜராத் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இல்லை, தோல்வி தழுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. என்ன காரணங்கள் அப்படின்னு சொன்னால், முதலாவதாக ஒரு காரணங்கள், கன்னி உதயமாக வருது. கன்னி உதயத்தில் உதயாதிபதி புதன் 8ல், அந்த கன்னியுடைய அதிபதியான புதன் பகவான் வந்து கோச்சாரத்தில் 8ல் போய் மறைஞ்சிட்டார். இது போய் மறைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி அடைவதற்கான ஒரு இது இல்லை, நெகட்டிவான இதாக தான் இருக்குது, பாசிட்டிவான இது இல்லை. அடுத்தது விளையாட்டு ஸ்தானம் அப்படின்னு ஒரு பிரசனத்தை சொல்லுவாங்க. அதில் 5ஆம் வீட்டில் கவிப்பு அப்படிங்கிற கவிப்பு என்பது, கவிப்பு வந்து ஜாமக்குள் கிரக ஜாமக்குள் பிரசனத்தில் கவிப்பு எங்கே இருக்கிறதோ அந்த இடம் வந்து வெற்றியடையாது, தோல்வி தழுவும் என்பது ஒரு விதி. அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த உதயம் சொல்லக்கூடிய குஜராத் ஜெயிக்குமா என்று கேட்டக்கூடிய கேள்வியில் அவங்க 5வது வீட்டில் பார்த்தீங்கன்னா கவிப்பு போய் கவி இருக்கிறதுனால அதுவும் குஜராத்துக்கு வந்து சாதகமாக இல்லை. அடுத்ததாக உதயம் ஆருடம். உதயம் ஆருடம் என்பது 4 10 வருது. அப்படி வரும்பொழுது பார்த்தா அது ரெண்டு சமநிலையாக தான் வருவது. அதனால் என்று அது ஒரு சிறப்பாக இல்லை என்று சொல்லலாம். அடுத்து சகாய சாணாதிபதினு சொல்லுவோம். சகாய சாண 3ஆம் வீடு சகாய சாணாதிபதி. அந்த சகாய சாணாதிபதியான செவ்வாய் பகவான் வந்து உதயத்திலே இருக்காங்க. அப்போ இந்த உதயத்திற்கு 3வது வீட்டு செவ்வாயானது சேயா வெளிவட்டத்தில் 3ல் இருக்குது. அவர் சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து அவரே கேள்வி கேட்டக்கூடியவர் வந்து சாயாசானது அவரே இருக்கும் பொழுது அவருக்கான வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள்லாம் ஓரளவுக்கு சகாயமாக இருக்குது அப்படின்னு காமிக்கிறது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக இந்த ஜாமகோல் பிரச்சனை பாதகத்தை பண்ணக்கூடியது 7ஆம் வீடுன்னு சொல்லுவாங்க உபயலக்கணத்திற்கு. அந்த உபயலக்கணத்துக்கு அதிபதியான குரு பகவான் வெளிவட்டத்தில் ரொம்ப பொன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து உச்சமாக இருக்குது. அது உச்சமாக இருக்குது அப்படின்னா இது வந்து உங்களுக்கு குஜராத்துக்கு வந்து பாதகத்தை பண்ணக்கூடிய இந்த கிரகமே படுவதற்கு நிறைய சாத்தியக்கூறு இருப்பதனால இது வந்து ஒரு பெரிய நெகட்டிவாக தான் இருக்குது. அடுத்து உதயத்தில் வந்து மாந்தி அப்படின்னு இருக்குது. மாந்தி அப்படிங்கிறது வந்து ஒரு எந்த பிரசனத்தில் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. மாந்தி வந்து உதயத்தில் இருக்கும் பொழுது மாந்தியோட சிறப்பு கிடையாது, ஜாதகத்திலும் சிறப்பு கிடையாது. ஒரு மாந்தி எங்கே இருந்தாலும் அந்த இடம் சிறப்பு இல்லை. அதனால் உதயத்திலேயே உட்காந்து அது சிறப்பத்தை கொண்டு குறைக்கிறது, அது நெகட்டிவாக தான் போகிறது. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாமக்கோல் கிரகம் போட்டதில் குரு ஓரையில் விழுந்திருக்கு. குரு ஓரை காலையில் 10:43 குரு ஓரை. அப்போ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. அடுத்தது கௌரி வந்து லாப கௌரியாக இருக்கிறது. இது இவ்வளவு தான் வந்து இந்த பிரசனத்துக்கான ஒரு ப்ளஸ்ஸாக வர பாசிட்டிவாக வருது. அடுத்தது மாறாக எதிரணியான சென்னை அணிக்கு அதனுடைய ஸ்தானமான மீனத்து அதிபதி குரு பகவான் அவருடைய வீட்டிலேருந்து உச்சநிலையில் போய் உட்காண்டிருக்கார். ஏன் உச்சநிலையில் உட்காண்டிருக்க என்னன்னு கேட்டி அவருக்கே முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, இந்த உதயத்திற்கு இந்த குஜராத்துக்கு பாதகத்தை பண்ணக்கூடிய அந்த குரு பகவான் உச்சமடைஞ்சிருக்கும் பொழுது சென்னை அணியினுடைய அந்த அதிபதி உச்சமடைஞ்சிருக்கும் போது நல்ல ஒரு வலிவை தான் கொடுக்குறாரு. குஜராத்துக்கு வலுவு இல்லை. அடுத்தது மஞ்சள் ஜெர்சி அணியான சென்னை அணி குருவுடைய ஒரு கலரை சம்மந்தப்படுறதுனால உச்ச நிலையில் பெற்றிருக்குது. சென்னை அணி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்கிறது. அனைத்தையும் சீர்தூக்கி பார்க்கும் பொழுது குஜராத் அணி தோல்வி தழுவும் என்று அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இந்த பிரச்சனை குஜராத் ஜெயிப்பதற்கு ரெண்டே ரெண்டு காரணம், மூன்று காரணிகள் தான் இன்றைக்கி. ஒன்று, சகாயஸ்தானத்தில் உதயத்தில் செவ்வாய் இருப்பது ஒன்றும், அடுத்து ஜாமக்கோல் பிரகம் குரு ஓரையில் விழுந்ததுனால அது ஒரு ப்ளஸ் ஆகும். கௌரி, அது கௌரின்னு சொல்லக்கூடிய அது ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால தான் இது ஒன்று தான் குஜராத் அணி சாதகமாக இருக்க வழிய மீதி அனைத்தும் கிட்டத்தட்ட ஒரு 10 ஒரு பாயிண்ட்டுகளில் 7 பாயிண்ட்டுகள் வந்து குஜராத்துக்கு சாதகமாக இல்லை. அதனால் குஜராத் அணி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக உள்ளது. தோல்வியை தழுவதற்கு நிறைய வாய்ப்பு உள்ளது. ஆகவே குஜராத் அணி வெற்றி பெறாது என்பது ஜோதிட ரீதியாக பிரசன்ன ரீதியாக கணித்துள்ளோம். அதனால் தாங்கள் யாரும் இதை பிரசனமாக எங்களுடைய ஆய்வுக்காக போடப்பட்ட பிரசனம் தானே ஒழிய உங்களுக்கு பெட்டு கட்டுவதற்காகவோ நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறதோ போடப்பட்ட பிரசனம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பிரசனத்தில் மீண்டும் தங்களை திரு மல்லிகா மூனம் அவர்கள் வந்து என்னை அழைத்தால் நிச்சயமாக அடுத்த பிரசனத்தில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கரூர் மாதவையர் நமஸ்காரம். புவனேஸ்வரி.